தண்ணி அன்னைக்கு ஃபுல்லா பாஞ்சு லாஸ்ட் அந்த நீர்மூழ்கி மோட்டர் இருக்குல்ல, அந்த அது கிடக்கிறதுக்கான ஒரு குழி, அந்த குழியில கரெக்டா என்ன பண்ணிட்டாங்க, போய் விழுந்துட்டாங்க. ஆஹ் விழுந்து அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. ஆனா எங்க அப்பா வந்து சாயந்தரம் நேரங்கும் போது வீட்டுல யாரும் தேட மாட்டாங்க. சாயந்தரம் அப்பா க கடைக்கு லேட்டாகி வந் வரும்போதுதான் தேடுவோம். எங்க வீட்டுல யாரும் தேடல. அந்த தோட்டத்துல வந்து ஒருத்தவங்க புல்ல அறுக்க வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த அண்ணாச்சி வந்து என்ன பண்ணுவாங்க, தூக்கி விடுவாங்களே அப்படின்னு சொல்லி தேடி இருக்காங்க. இவங்களை காணல அப்படின்னோடனே, ஐயோ இந்த அண்ணாச்சி க கிணத்து பக்கத்துல போனாங்களே அப்படின்னோடனே எங்க அப்பா சத்தம் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஏய் தம்பி தம்பின்னு என்ன பண்ணிருக்காங்க, அந்த அண்ணனை கூப்பிட்டுருக்காங்க. உள்ள இருந்து கூப்பிட்டோடனே அவங்களுக்கு கவனிச்சுட்டாங்க. ஆனா அந்த ஒரு அண்ணனால என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. எங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னே தெரியல. அந்த அண்ணனோட போனும் கிடையாது. அவங்க வந்து ஒரு சைக்கிள் மிதிச்சே எங்க அம் எங்க தோ எங்க அதாவது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளவு தூரம் வந்து என்ன பண்றாங்க, எங்க அண்ணனுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுக்காங்க. அண்ணன் என்ன பண்றான், திரும்ப என்ன பண்றான், போறான். போகும்போதே நினைச்சிட்டான் அப்பா வந்து உயிரோட இருப்பாங்களா அப்படிங்கறது அவனுக்கு தெரியல. ஏன் அப்படின்னா அது அவ்வளோ பெரிய ஆழமான கிணறு. நிறைய டைம் தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு நீட்டா கூட இருக்காது, அந்த அளவுக்கு ரொம்ப தோண்டி இருக்காங்க. அவ்வளோ கல்லு நாங்க அதுல இருந்து எடுத்து வித்துருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான கிணறு. அப்போ என்ன அந்த இன்ஃபர்மேஷனோட எங்க அப்- எங்க சித்தப்பா ஒரு சித்தப்பாவோட சொல்லியிருக்காங்க. எங்க சித்தப்பா உடனே சொல்லியிருக்காங்க, கிணத்துக்குள்ள இருந்து யாருமே தூக்க முடியாது, முதல்ல ஒரு கட்டில தூக்கிட்டு போயிருவோம், எப்படியாவது கட்டில் தூக்கியாவது என்ன பண்ணிடலாம், உள்ள எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ரிஸ்க் எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்க சித்தப்பா தான் ஒருத்தவங்க ஒல்லியா இருக்கிறவங்க கிணத்துலயோ கிணத்துக்குள்ள உள்ள இறங்கிட்டாங்க. இறங்கி பார்த்தா எங்க அப்பா மேல ஒரு சாரம் கூட இல்லை. அந்த அளவுக்கு எப்படி அப்படின்னா ஆண்டவர் எப்படி பாதுகாக்கிறாரு அப்படிங்கறதுக்கான ஒரு உணர்வு. அப்பாவோட சாரம் வந்து கீழே விழும்போது கால்ல எப்படியோ மாட்டிடுச்சு. மாட்டி பேராசூட் மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, அப்படியே போயிருக்காங்க. போய் உள்ள உளையும் சுக்கு நூறா என்ன பண்ணிடுச்சுன்னா ஒரு பிட்டு துணி கூட அதுல வந்து எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களோட சுக்கு நூறா என்ன பண்ணிடுச்சு, சாரம் என்ன பண்ணிடுச்சு, போயிடுச்சு. ஆனா அவங்க மோட்டர் மட்டும் இந்த இடத்துல ப- மு- முது முதுகு தன் தண்டு வடத்துல பட்டதுனால அவங்களுக்கு ஒரு எலும்பு லேசா ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம், அவ்வளவுதான். மத்தபடி அவங்களுக்கு எந்த ஒரு ஆஹ், சேதமும் என்ன பண்ணல, வரல. ஆண்டவர் அவ்வளோ பாதுகாப்பா. எல்லாருமே சொல்லுவாங்க ஊர்ல பாக்கவங்க, இவ்வளவு அறுபது அடி கிணத்துல விழுந்து உயிரோட இருக்கிறது நீதான், அது ஆண் நீ ஆராதிக்கிற தேவன் வல்லமை உள்ளவர். ஏன்னா எங்க ஊர்ல வந்து அவ்வளோ ஹிந்துஸ், அந்த இடத்துல ஆண்டவர் எங்களை ஒரு கிறிஸ்தவ குடும்பமா ஆண்டவர் வச்சிருக்காரு. அதுல ஆண்டவர் ஒரு பெரிய சாட்சியா என்ன பண்ணாங்க, நிறுத்துனாங்க. அதுக்கப்புறம் அப்பா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கூட உயிரோட தான் இருந்தாங்க. இப்பதான் ஒரு மூணு வருஷமா என்ன பண்ணிட்டாங்க, இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சிக்காயிட்டாங்க. ஆனாலும் ஆண்டோடைய ராஜ்யத்துல எப்பவுமே அப்பாவோட ஏக்கம் விருப்பம் எல்லாமே எப்படிதான் இருக்கும்னா, ஜெபம், எங்க போனாலும் ஜெபத்துக்கு என்ன பண்ணிருவாங்க, ஓடி போயிருவாங்க. அந்த அளவுக்கு வாஞ்சையா விருப்பமா ஆண்டவர் என்ன பண்ணாங்க இருந்ததுனால ஆண்டோடைய ராஜ்யத்துல ஏசப்பா என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க. இது ஒரு பெரிய சாட்சி. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, ஒரு ஆபத்து வரும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாங்க, தருவாங்க. சரியா?